வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம அட்சய திரிதியை என்றால் என்னங்கிறத பார்க்க போகிறோம். இந்த அட்சய திரிதியை நாள் ஏன் இவ்வளோ சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுதுங்கிறதுக்கான விளக்கத்தையும் பார்க்க போகிறோம். அட்சயம் அப்படின்னா அந்த கடைசியில் இருக்கக்கூடிய அந்த சயம்ங்கிற வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா? அந்த சயம் என்ற வார்த்தைக்கான பொருள் வந்து தேய்தல் அல்லது குறைதல் என்று பொருள். அப்போ அந்த மொத்த வார்த்தையான அந்த அட்சயம் என்பதற்கு பொருள் தேயாது குறையாது வளருதல் அல்லது பெருகுதல் என்று பொருள். ஒவ்வொரு மாதமும் அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய மூன்றாவது திதி திரிதியை ஆகும். அதே மாதிரி பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய மூன்றாவது திதி திரிதியை ஆகும். அப்போ சித்திரை மாதம் அமாவாசைக்கு அடுத்து மூன்றாவதாக வரக்கூடிய திதி அட்சய திரிதியை ஆகும். ஒவ்வொரு மாதமும் வளர்பிறைக்கு ஒரு திரிதியை திதி வரும், தேய்பிறைக்கு ஒரு திரிதியை திதி வரும். அது இந்த சித்திரை மாதம் வரக்கூடிய வளர்பிறை திரிதியை தான் அட்சய திருதியாக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. சரி, ஏன் இந்த நாள் இவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது அப்படின்னா, தர்மர் சூரியனை வேண்டி அட்சய பாத்திரம் பெற்றது இந்த நாள் தான். மணிமேகலை அட்சய பாத்திரம் பெற்றதும் இந்த நாள் தான். சிவபெருமான் அன்னபூரணி தாயாரிடம் தனது பிச்சை பாத்திரம் நிரம்ப உணவு பெற்றதும் இந்த நாள் தான். பரசுராமர் அவதரித்த தினம் இந்த தினம். புனித நதி கங்கை பூமியை தொட்ட நாள் இந்த நாள். குசேலர் கிருஷ்ணரை சந்தித்த நாள் இந்த நாள். ஆதிசங்கரர் கனகதாரா ஸ்தோத்திரம் இயற்றிய நாள் இந்த நாள். குபேரன் இழந்த தன் செல்வங்களை மீட்ட நாள் இந்த நாள். திரேதாயுகம் ஆரம்பமான நாள் இந்த நாள். வியாசர் மகாபாரதம் எழுத ஆரம்பித்த நாள் இந்த அட்சய திரிதியை ஆகும். இந்த திரிதியை திதியில் தான் இவ்வளோ எல்லாமே நடந்திருக்கு. இந்த சித்திரை மாத திரிதியை திதியில் தான் இவ்வளோ சிறப்பு செயலும் நடந்திருக்கு. அதே மாதிரி பெருமாளுடைய மார்பிலே லட்சுமி தாய் நிரந்தரமாக இடம்பெற்றதும் இந்த நாள் தான். ஆக இந்த சித்திரை மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய இந்த திரிதியை நாள் இவ்வளவு சிறப்பு வாய்ந்த நாளாகும். இந்த நாளிலே நீங்கள் செய்கின்ற செயல் எல்லாமே வளரும், பெருகும். இந்த நாளிலே நீங்கள் லட்சுமி தாயாரை வழிபடுங்கள், லட்சுமி நாராயணனை வழிபடுங்கள், குபேரனை வழிபடுங்கள், ஆதிசங்கரர் இயற்றிய கனகதாரா ஸ்தோத்திரத்தை சொல்லுங்கள். நீங்கள் செய்கின்ற செயல்கள் யாவும் வளரும், பெருகும். இந்த அட்சய திருதியை நல்லாளிலே உங்கள் செய்கின்ற காரியங்கள் யாவும் வளரட்டும், பெருகட்டும். உங்கள் வாழ்வு செழிக்கட்டும். எல்லாம் உள்ள இறைவன் உங்களுக்கு எல்லா வளத்தையும் அருளட்டும். அடுத்த பதிவில் அட்சய திரிதியை நாளன்று என்ன செய்ய வேண்டும் என்பதை மிக தெளிவாக சொல்லப்போகிறேன். அடுத்த பதிவு வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.